மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் அல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். காரணம் என்னன்னா, நல்லோர் யாராவது ஒருத்தர் நம்மளுடைய நலனுக்காக, அது உறவாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நண்பராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எங்கோ ஒரு மூலையில் நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்றதை பார்ப்பதும் கேட்பதுமே புண்ணியம். அந்த வகையில் Maayan Mayam தனுசு ராசிக்காரர்களை இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம், ஆன்மீகம் சார்ந்த ஒரு நல்ல விஷயங்களை எல்லாம் உங்களை கொண்டு சேர்க்கின்ற ஒரு ஆன்மீக பாலம் தான் Maayan Mayam. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு கட்டம், ஒரு காலத்தினுடைய கட்டம், அதாவது கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேரும்பாங்க. அந்த வகையில் ஒரு கட்டம் நம்முடைய வாழ்வை ஒவ்வொரு காலகட்டங்க, ஒரு பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒவ்வொரு காலகட்டம் தான் நம்மளை நடத்திட்டு வருது. அந்த காலகட்டம் வந்து மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மாறும்போது எத்தனையோ மாற்றங்களை சந்திக்கின்றோம், ஏமாற்றங்களை சந்திக்கின்றோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டுமா நவ கிரகங்களுக்குமே அந்த கட்டம் உண்டுங்க. தன்னுடைய நிலையிலிருந்து மாறும். ஏன்னா அந்த பூமியில நம்ம பிறப்பு தெரியும், இறப்பு தெரியாது. இப்படிப்பட்ட இடைப்பட்ட ஒரு பொம்மலாட்ட வாழ்க்கையில தான் நவ கிரகங்கள் நமக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையோ நகர்ந்து கொண்டுதானே இருக்கின்றது. ஏதோ ஒரு சக்தி. புரிந்து கொண்டவன் புத்திசாலி என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா ராகு கேது எப்பவுமே வக்ர கதியில தான் இயங்கிட்டு இருக்காங்க. சூரியன் சந்திரனுக்கு வக்ர நிலை கிடையாது, எப்பவுமே அது பின்னோக்கி நகர்வதே இல்லை. ஆனா மற்ற கிரகங்கள் வக்ரகதியாகி தன் நிலையிலிருந்து மாறுது. மனிதன் பொறுத்த வரைக்கும் வக்ரம்னா என்னன்னா வக்ர புத்தின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அந்த புத்தி தன் நிலையிலிருந்து மாறுவது வக்ர புத்தி. வக்ர உடம்புன்னு சொல்லுவாங்க. சிலருடைய உடல்நிலை அப்படி இருக்கும் மன ரீதியா. அந்த வகையில பார்க்கும்போது கிரகமும் வக்ர நிலை அடையும். மற்ற கிரகங்கள் குறுகிய கால வக்ர பயிற்சி. ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட கால பயிற்சி, ரெண்டரை வருடம். இதுல இந்த வக்ர பயிற்சி என்பதைத்தான் நான் சோழி பிரசனத்தில் சொல்லிட்டு வருவேன். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ஒரு இடைவெளி கடுமையா ஓடிட்டு இருக்கோம். ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு நிழல், தவித்த வாய்க்கு தண்ணீர், பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் உணவு மாறி அனாதையா நிற்கும் போது ஆறுதல் சொல்வது போல ஒரு நிலைதான் இந்த வக்ர பயிற்சி. குறிப்பா சனி வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ர பயிற்சி அவசியமா நீங்க கேட்கணும், பார்க்கணும். அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சனியினுடைய ரெண்டரை வருட காலத்துல பாதி தூரத்தை கடந்துட்டோம். இப்ப சனியினுடைய நிலை என்று பார்த்தா சனி தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து விடுதலை.
அதே நேரம் சகாய சனியாக இருக்கின்றார். மூணாவது இடத்தை பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை சந்தித்திருக்கின்ற தனுசு ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இருக்குங்க, ஆனா அது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வேலையா இருக்கு. திருமணம் இருக்குங்க, நடந்துருச்சு, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு, நிம்மதி இல்லை, ஒரு அந்யோன்யம் இல்லை. பிள்ளைகள் இருக்கின்றார்கள், புரிந்து கொள்ளவில்லை. தொழில் இருக்கு, நிம்மதி இல்லை. இப்படியெல்லாம் புலம்புவதை சொல்வதை கேட்கின்றேன். அப்படிப்பட்ட நிலையில தான் இந்த சனி வக்ரம். சனி வக்ரம்னா ஒரு கிரகத்தினுடைய வக்ரம்னா என்ன? குறிப்பா சனி பகவான் வக்ரம்னா என்ன பார்த்தீங்கன்னா சூரியன் பிதுர்காரகன், ஆத்மகாரகன். தான் நான் நிற்கும் இடத்தில் இருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அங்கே இடங்களில கோச்சாரத்துல சனி இருக்கும்போது அந்த காலகட்டத்தை சனி வக்ரம் அல்லது சனி வக்ர பயிற்சிப்போம். இந்த சக்கர சனி வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடிஞ்சா அடுத்த மாதம் பிறந்து விடுகின்றது. முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூத்தி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்ரகதியிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த காலகட்டம் தனுசுக்கு எவ்வாறு இருக்கும் பார்ப்போம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒண்ணாம் பாதம். அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. இதை சரியான முறையில் பயன்படுங்க. நான் சொல்வதை பொறுமையாக நிதானமாக கேளுங்க. நிறைய விஷயங்களை சொல்வதை விட, ஆசை காட்டி மோசம் செய்வதை விட நறுக்கு தெரிச்ச மாதிரி நாலே நாலு வார்த்தை சொல்றேன். இதுதான் தனுசு ராசிக்கு நான் சொல்றதே என்பதை விட Chozhi prasannam சொல்லுகின்றேன். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய விடுதலை அடைந்தாலும் கூட முழுமையான அந்த பலனை அனுபவிக்க முடியலையே. நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல பேரு, நல்ல புகழ், நல்ல தொழில் இருந்தாலும் கூட நிம்மதி இல்லையே. அதே நேரம் சகாய சனியாக இருந்தாலும் கூட எந்த சகாயமும் யார் மூலியமும் கிடைக்கலையே. மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட தைரியம் காணாமல் போய்விட்டது, வீராப்பு காட்ட முடியலையே. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்மா. அந்த கர்மா, அந்த கர்மாவினுடைய தலைவன் சனி தான். அதே மாதிரி பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த சூரியன், அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இடங்கள்ல கோச்சாரத்துல சனி இருக்கின்ற இந்த காலகட்டம் அற்புதம்.
நீங்க எதை இழந்தீங்களோ, எங்க இழந்தீங்களோ, இழந்தது பொருளா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், மண்ணா இருக்கலாம், ஏன் ஒரு நம்பிக்கையாக கூட இருக்கலாம். அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு வேலை, அந்த வேலையில ஒரு முன்னேற்றம் இல்லை, அடுத்த வேலைக்கு போனால் சிறப்பு, ஆனால் முயற்சி நான் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நீண்ட காலம் ஆகியும் திருமணம் ஆகலை, ஆயிரம் பரிகாரம் நான் பண்ணிட்டேங்க, தீர்வு இல்லைன்னா அதெல்லாம் பலிதமாகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இது வரைக்கும் உங்களுடைய தடை என்ன, பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோழி இதை தாங்க Chozhi prasanna. ஜோதிடம் சொல்லிகிட்டே போகலாம், எந்த விதத்தில் வேணாலும் சொல்லலாம், எந்த முறை வேணாலும் இருக்கலாம். தந்தை வழியில ஏதாவது சாபம் இருக்குமோ, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில ஏதோ ஒரு தோஷம், அந்த தோஷம் சாபமாக இருக்குமோ, அவ்வாறு இருந்தால் மட்டும்தான் தனுசு ஏழரை சரத்தினை விடுதலை அடைந்தாலும் முழுமை பெற முடியாது. பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் சேர்க்கையும் உச்சமும் சிறப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். காரணம் என்னன்னா, தந்தையின் பேர், தந்தையினால ஒரு பேரு, அதை வைத்து பலன் பெறக்கூடியது. தந்தை சம்பாதிச்ச சொத்து சுகம், அதனால பேர் பெறக்கூடியது. தந்தையினால பேர் புகழ் அடைந்தவர்களையும் நான் பார்த்திருக்கேன். அந்த தந்தையினால அவமானப்பட்டு அந்த தந்தையினால பேர் புகழ் இழந்தவர்களையும் நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில அது சூரியனுடைய பொறுத்த வரைக்கும் சூரியன் சனி இணைவு சிறப்பென்றே நான் சொல்லுவேன். காரணம், நம்ம மீது முழுமையான அக்கறை செலுத்தக்கூடியவன் தந்தை ஒருவன் தான். ஏன்னா அவனுடைய ஜெராக்ஸ் தானே நம்ம. அந்த வகையில் சூரியனுடைய அருள், அதாவது பிதுர் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில் ஏதாவது சாபது பாவம் இருந்தால் அதை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. ஒன்றும் வேண்டாங்க, எளிய பரிகாரம். பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீர் வைங்க, பசுவுக்கு கொஞ்சம் அகத்திக்கீரை கொடுங்க. வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி வருதா, அங்கே பை அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று பைரவருக்கு எலுமிச்சம்பழ மாலையோ இல்லை பைரவருக்கு பூசணிக்காய், பூசணிக்காய்க்கு கூஷ்மாண்டுன்னு பேர், அதை இரண்டாக பிளந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சியில என்ன நடக்குங்கிறத Chozhi prasanna சொல்கிறது. குடும்பத்துல ஒரு நிம்மதி இருக்குங்க. இது ஒண்ணு மட்டும் இருந்தா போதும். இதுக்கு தானே நம்ம போராடுறோம், இதுக்கு தானே நாயா பேயா அலையிறோம், இதுக்கு தானே ஏமாற்றங்களை சந்திக்கிறோம். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வு நடக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். போதுமே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்றாங்க இல்லையா? சுவர் இருந்தால் மட்டுமே சித்திரம் வரைய வேண்டும் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அந்த வகையில பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் இதுவரை விரய செலவாக இருந்ததில் அது குறையும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெற தொடங்கும். நல்ல வாய்ப்புகள் உண்டு. நல்ல வேலை கிடைக்கும். போதுமே.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு புருஷ லட்சணம் அதுதானே. அரசு சார்ந்த வேலையில முயற்சி பண்ணீங்கன்னா அதுல ஆதாயம் உண்டு. சிலரெல்லாம் வெளிநாடு போயிருப்பாங்க, கடனை உடனே வாங்கி கஷ்டத்தை வாங்கி இப்போ அங்கே நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பவர்கள் எல்லாம் அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று வழிபட்டால் அதில் இருந்த தடையும் தடங்களும் நீங்கும். சிலருக்கெல்லாம் களங்கம் ஏற்பட்டுவிடும், செய்யாத குற்றத்திற்கு கலங்கி போய் விடுவார்கள். அரசியெல்லாம் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லாமல் இருப்பாங்க, போராடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வக்ரம் தன் நிலையிலிருந்து மாறுதல். சில பேர் சனி வக்ர பயிற்சினா பின்னோக்கி நகர்தல்மாங்க. இல்லைங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும் சஞ்சிருக்கும் சனி பகவான் வக்ரகதியாகி சதயத்துக்கு போறார். பூரட்டாதியிலிருந்து சதயத்துக்கு போறாருங்க. பூரட்டாதியிலிருந்து அவர் சதயம் போகின்றார். அப்படிப்பட்ட ஒரு குறுகிய தானே. அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படத்தான் செய்யும், நல்ல முன்னேற்றம் ஏற்படத்தான் செய்யும். எங்கன்னா மன ரீதியா மனதுல சில அதீதமான ஆசைகள் தோன்றும், தவறான பாதையை நோக்கி தோன்றும். அந்த தவறான எண்ணங்களின் காரணமாக விதிக்கேற்ற விளைவு தரும். கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான தொடர்புகள், தவறான மனிதருடைய அறிமுகம், அதன் காரணமாக பேருக்கு களங்கம் உண்டாகும். கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. மனசை ஆலை இறைவன்பால் செலுத்துங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதோ, அறிமுகம் இல்லாதவர்களோட தவறான பழக்கத்துல உடந்தையாக இருப்பதோ மிக கடுமையான பாதிப்பை தந்துவிடும். பேருக்கும் புகழுக்கும் களங்கம் தந்துவிடும். குறிப்பா அரசியல்வாதி, ஆன்மீகவாதிகள். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சனி பகவான் ஆதரவாக சஞ்சரிப்பதனால எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அதுல இழுபறி நிலை இருந்தாலும் கூட அது மாறும். அதே நேரத்துல பொறுமையை இழந்து விடக்கூடாது. பொறுமையும் நிதானமும், மன ரீதியா பொறுமையும் நிதானமும் இருக்கணும். அதிலும் குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாதிப்பு வரத்தான் செய்யும். அதில் மூன்றாவது மனிதர்கள் தடையிடத்தான் செய்வார்கள். அது யாருன்னு பார்க்கணும். அந்த நிலையை செவ்வாய் தருவார். கவலையே படாதீங்க. புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு சார்ந்த வேலையில ஒரு நல்ல ஆதாயம் பெறலாம். சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். மன ரீதியான உடல் ரீதியான நிம்மதியை பெறுவீர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சனி தனது ஆட்சி பீடமாகிய கும்பராசியில் சுபபலம் பெற்று விளங்குவதனால பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வார். கவனமா இருங்க. அறிமுகம் நான் முன்னாடியே சொன்னதுதான், இதைத்தான் திரும்ப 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 சொல்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனித்து நின்று, மற்ற மரங்கள் கூட்டாக இருக்கும், ஆனால் ஆலமரம் தனித்து தானே நிற்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது பிள்ளைகளால் பேரு புகழ் கிடைக்கும். கணவன் மனைவி கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு, அந்யோன்ய குறைவு ஏற்பட இருப்பதனால விட்டு கொடுத்து அனுசரித்து போங்கள். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவனே இந்த காலகட்டத்தில் ஒரு துணையா இருக்கின்றார். மூன்று பலம், தெய்வ பலம், தேக பலம், இந்த ரெண்டு பலம், தெய்வ பலமும் இருக்கணும், தேக பலமும் இருக்கணும். இன்னொரு சிறப்பான பலம் மனோபலம். இந்த இரண்டு பலம் குறையும் போது மூன்றாவது தெய்வ பலம் துணையா இருக்கணும். தெய்வ பலம் உங்களுக்கு உண்டு. முடிந்தா குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. பெருசா பண்ண வேண்டாம், ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் பெற்று மனமுருக வழிபாடு செய்யுங்க. குறிப்பா பிரத்யங்கரா தேவியை வழிபடக்கூடிய, பைரவரை வழிபடக்கூடிய காலகட்டம். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய விடுதலை அதை முழுமையா பெறணும்னா, சனி பகவானை சகாய சனியாக மாற்ற வேண்டுமானால் அந்த மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய தைரியம், வீரம், வீரியம் குறைகின்ற காலத்துல அந்த தைரியத்தை வீரியம் பெறணும்னா பைரவர் வழிபாடு இந்த காலகட்டத்தில். இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல வரக்கூடிய இடைப்பட்ட வளர்பிறை தேய்பிறை அஷ்டமியில திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி வழிபாடு செய்யுங்கள். குறிப்பா இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, இருபது அடி ஆழத்துல பாதாள பைரவராக நின்ற திருக்கோலத்துல முண்டகத்தை கையிலே ஏந்திய ஒரு அற்புத சக்தி, முண்டக மாலை அணிந்த ஒரு தெய்வம். அதே நேரத்தை கால சக்கரம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை கையில வச்சிருக்காருங்க. இந்த பைரவருக்கு ஐம்பத்தோரு மாலையும் நூத்தி எட்டு எலுமிச்சம்பான பழத்தை கோத்த மாலையை அணிவித்து வழிபாடு செய்யுங்கள். பூசணிக்காய் பரிகாரம் செய்வீர்களானால் தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ர பயிற்சி.